இப்போவும் மலை பிரதேசங்கள்ல வாழக்கூடிய மனிதர்களோட நுரையீரலோட அளவு அளவுக்கு அதிகமா கொஞ்சம் பெருசா இருக்கு. காரணம் என்னன்னா, மலைகள்ல அழுத்தம் குறைவு, ஆக்சிஜன் குறைவு. அதனால அங்க இருக்கக்கூடிய இந்த பரிணாம வளர்ச்சின்னு தொடர்ந்துட்டு இருக்கு மனுஷன்ல. அப்ப நிறைய தியரி என்ன சொல்லுதுன்னா, நாம நம்ம இருந்துட்டே இருக்கோம் இல்லையா, நாம சின்ன சின்னதா பூச்சி புழுக்கள்ல இருந்து உருவான மாதிரி நம்மளோட தலைமுறைகள் அடுத்தடுத்து மறுபடியும் மறுபடியும் பூச்சி புழுக்கெல்லாம் மறுபடியும் மாறி நம்மளோட ஜென்ர அது முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை இருக்கு. இது வரைக்கும் இந்த பூமி வந்து ஐந்து முறை ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க, ஐந்து முறை இந்த பூமி கம்ப்ளீட்டா அழிஞ்சி மறுபடியும் புதுசா உருவாயிருக்கு அப்படின்னு நிறைய தியரி கொள்கைகள்லாம் சொல்றாங்க. உண்மையா பொய்யா? உண்மைதானே? அந்த ஏற்கனவே இருக்கிற விலங்கினங்கள்லாம் அழிஞ்சி பூமிக்குள்ள போனதானே பெட்ரோல் டீசல் நமக்கு வந்து உள்ள லேண்ட்ஸ்ல இருந்து நிறைய வளங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி பல்வேறு வகையான அழிவுகள் உருவாயிருக்கு. ஆனா இப்ப உலகம் அழியுது பத்தியா, இந்த இந்த சூழல் இது மனித தலையீடாக மட்டும்தான் உருவாகுது. கடந்த இருநூறு வருடங்கள்ல அளவுக்கு அதிகமான நுகர்வு கலாச்சாரத்தினால், அளவுக்கு அதிகமான மனிதனின் பேராசையால் நாம் சுரண்டப்பட்ட இந்த இயற்கையை அழித்ததனால் உருவான பேரழிவுகள் தான் இப்போ உருவாயிட்டு இருக்கு. நிறைய உயிரினங்கள் தன் வாழ்நாள் அப்படி இறுதி காலகட்டங்களை நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த கதையெல்லாம் சொன்னா உங்களால தூங்கவே முடியாது. அவ்வளவு ஒரு ஒரு மோசமான ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்கு. பனி பிரதேசங்கள்ல மட்டும் இல்ல, உலகோட விளிம்புகள்ல மட்டும் இல்ல, நம்ம ஊரையே அந்த அழிவுகள் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. பெண் குயில் பெண் குயில் இருக்கு இல்லையா, இந்த பெண் குயில்லாம் வந்து இனப்பெருக்கம் செய்வதை நிறுத்தி கொண்டன. ஏன்னா ஆர்டிக் பிரதேசங்கள்ல, பனி பிரதேசங்கள்ல அந்த பெண் குயின் நம்ம டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்போம். அது என்ன செய்யுதுன்னா, இனப்பெருக்கம் செஞ்சு அந்த முட்டைகளை ஒரு கல் மாதிரி அடுக்கி வச்சு அதுல வந்து முட்டையை விட்டு பாதுகாப்பா உட்காந்துருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட காலங்கள்ல அந்த முட்டையிடுற பருவம் வருது. என்ன செய்யுதுன்னா, நமக்கு அதிகப்படியான மனித தலையீடுகளால், தொழிற்சாலைகளால், வளர்ச்சி என்னும் மாயையால் நாம சந்தோஷமா நாம சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக இயற்கையை சூறையாடியதால் உலக வெப்பமயமாதல் அதிகமாயிட்டு, உலகின் டெம்பரேச்சர் அதிகமாயிட்டு என்ன ஆகுது, அங்க இருக்கிற பனிப்பாறைகள் உருக ஆரம்பிச்சிருது. அப்ப பனிப்பாறைகள் உருக ஆரம்பிக்கும் போது அது முட்டையிட்டு இருக்க அந்த இடம், அந்த பாறை பனிப்பாறையை தனியா பிரிஞ்சு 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 உடஞ்சி உடஞ்சி போயிடுது. அப்போ அது என்ன செய்யுது, தன்னால ஒரு இடத்துல நிலையா தன்னோட முட்டையை அடைகாத்து அடுத்த ஜெனரேஷனை உற்பத்தி பண்ண முடியல. இந்த அழுத்தம் அதுக்குள்ள ஒரு என்ன என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, அடுத்த தலைமுறை பெண் குயில்கள் இனப்பெருக்கம் செய்வதையே முட்டையிடுவதையே நிறுத்தி கொண்டன. அது என்ன பாவம் செஞ்சது? எதுவுமே இல்லை. நாம் அதுக்கு முன்ன வந்தோமா? இல்லை. நமக்கு முன்னாடி பல கோடி வருடங்களுக்கு முன்ன உருவான இந்த உயிரினங்கள் தன்னுடைய வாழ்நாளையே நிறுத்தி கொள்ளக்கூடிய இந்த முடிவுகளை எல்லாம் எடுத்திருக்குன்னா, மனிதன் எவ்வளவு மோசமான காரியங்களை இந்த பூமியில செஞ்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விழி